உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach. Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் சேனல்டு மெசேஜ் பார்க்குறோம். இது டாபிக் என்னென்னா, இப்போ நீங்கள் யாரெல்லாம் வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க, ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் போயிட்டுருக்கு, அது வந்து ஒரு ஜாப் பற்றி இருக்கலாம், ஃபைனான்ஸ்க்காக, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு, இது கர்மா ரிலேட்டடான விஷயங்கள்னால இப்படி கஷ்டப்படுறீங்களா, இல்லைன்னா பிளாக் மேஜிக்கோட அழுத்தம் இருக்கா, அந்த அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து நம்ம ப்ரெடிக்ஷன் போ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தரேன், எனர்ஜி ப்ரிடிக்ஷன் இது. ஓகேவா? உங்களோட எனர்ஜி வச்சு உங்களுக்கு இப்போ தற்போதைய நிலை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புகள்னால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ப்ரிடிக்ஷன் உங்களுக்கானது. ஓகேவா? இந்த ரீடிங் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காட், காடஸ், ஏஞ்சல்ஸ், நீங்கள் யாரை ப்ரே பண்ணுறீங்களோ அவங்கள வந்து அவங்களுக்கு thank பண்ணுங்க. கமெண்ட்ல அவங்கள நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்கறதுல கலெக்டிவ்ல கொடுக்குற எனர்ஜி ப்ரிடிக்ஷன் இது. ஸோ உங்களுக்கு ஏதாவது கர்மா ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கா, அண்டு பிளாக் மேஜிக்கோட அழுத்தம் இருக்கான்னு பார்க்குறோம். சில பேருக்கு வந்து திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டுருக்கு. சில பேருக்கு நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல இல்லைன்னா நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் அதில் ஒரு முன்னுக்கு வர முடியல. சில பேருக்கு வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, உங்களோட அடுத்தடுத்து வளர்ச்சியை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்க வந்து ட்ராப் பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்க கொஞ்சம் ராங் விர்ச்சுவல்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நீங்கள் சில பேர் பார்க்குறதுல மோஸ்ட் ஆஃப் ஃபீமே மெயில் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டியாக உங்கள் ஃபேமிலிக்குள்ளவே ஒரு ஃபீமேல் எனர்ஜி, அவங்க வந்து ரொம்ப எப்படின்னா சிஸ் அவங்களோட சிஸ்டர் இன்லா, சிஸ்டர் அந்த மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க. ரொம்ப வெல் செட்டில்டான பர்சன், ரொம்ப லக்ஸூரியஸான லைஃப்பில் தான் இருப்பாங்க அவங்க. அவங்க தான் உங்களுக்கு நிறைய பேர்டன் எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்க ஒரு சிலருக்கு வந்து அந்த ப்ராப்பர்ட்டி, ஃபேமிலியோட ப்ராப்பர்ட்டி ஷேரிங்கில் கூட பிரச்சனைகள் இருக்கும். இது ஒரு சிலருக்கு. குருச்சரணம். என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் welcome பண்ணுறேன். உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஹோம்க்கு யாரெல்லாம் வந்து ஃபுட் டொனேஷன், மெடிக்கல் அந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இந்த நியூ மூன் டே அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி மூன்றாம் பிறை அன்னைக்கும் பண்ணலாம். ஓகேவா? அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், அப்புறம் அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளுக்கும் சரி, நீங்கள் தாராளமாக வந்து உங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்கலாம். அன்னைக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரேயர் இருக்குது. அந்த ப்ரேயர்லேயும் நீங்கள் கலந்துக்கலாம். உங்களால் கலந்துக்க முடியாதவங்க உங்கள் நேம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அங்கே ப்ரேயர் நடக்கும். ஓகேவா? எல்லாருக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்குவேன். நான் எப்பவுமே வந்து நம்மளோட டிவைன் பாத் சேனலுக்காக ப்ரேயர் அங்கே இருக்கும். பர்டிகுலராக உங்களோட ப்ரேயர் ஏதாவது இன்டென்ஷன் இருக்குதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேவா? இந்த நல்ல விஷயத்துல பங்கெடுத்து பலனடையணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஓகேவா? காட் பிளஸ் you. குருச்சரணம். ஒரு சிலர் ஃபீமேல் எனர்ஜி பார்க்குறீங்க. நீங்கள் உங்களோட வேலை பார்க்குற இடத்துல ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தெரியுது, சரியான சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் உங்களுக்கு நிறைய வந்து ஒரு டாக்ஸிக்காக இருக்காங்க, ஒரு சரியான சப்போர்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. இது ஒரு கர்மா ரிலேட்டடான உறவாக தெரியுது. இதுல இருந்து நீங்க தான் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கே நல்லது கெட்டது நிறைய நல்லாவே தெரியும். நீங்க தான் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு டிவைன் ப்ரொடெக்ஷன் இருக்கு, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வழிகள். இந்த வேண்டாம், இந்த இதுல இருந்து இந்த விஷயம் வேண்டாம் உனக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் கொடுக்குறாங்க. நீங்க ஹீல் ஆகணும். இது ஒரு கைடன்ஸ். கண்டிப்பா நீங்க இதுல ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்க மனம் மனசை வந்து ரொம்ப அலைப்பாய விடாம கொஞ்சம் கரெக்டான கடிவாளத்தை போட்டு, ஓகேவா, கரெக்டா பிரேக் போட்டு நீங்க நிறுத்துனீங்கன்னா நிறுத்திக்கலாம். உங்களோட இந்த கர்ம வினை சரியாகும். ஓகேவா? இது ஒரு கர்மா ரிலேட்டடான பிரச்சனை. நீங்க ஆல்ரெடி வந்து உங்களுக்கே நிறைய விர்ச்சுவல்ஸ், நீங்க வந்து நிறைய நல்லது எது கெட்டது எது, எதை செஞ்சா என்ன மாதிரி கார்மிக் நடக்கும்ன்றது எல்லாமே தெரியும். இது ஒரு சில ஃபீமேலுக்காக வருது. உம் ஒரு சிலருக்கு வந்து ஆஹ் ஒரு நல்ல உறவு, அதாவது நீங்க வந்து லவ் லைஃப், மேரேஜ் லைஃப் அந்த மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. மேரேஜ் லைஃப்னா இந்த மேரேஜ் ஆகணும், ஒரு பர்டிகுலர் நல்ல நபர் வரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நபர் வருவாரு. ஆனா அவருக்கு வந்து பாஸ்ட்ல நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பாஸ்ட்ல இருந்து அவரே வந்து ஒரு என்ன சொல்ற டிட்டாச் பண்ணிக்கிட்டு அவரை வந்து ஹீல் பண்ணிட்டு போதும்பா இதுல இருந்து நான் விடுபடுறேன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும்பொழுது உங்களை மீட் பண்ணுவார். அப்பவும் அவருக்கு வந்து சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், இவங்க வந்து பிளஸ்டா இல்லையா, இவங்க பிளஸ் பிளஸ்டா இருக்கிறனால தான் வந்தாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு இது வரும். ஓகேவா?
சில பேர் ரெண்டாம் கட்ட நிலையில இருக்கீங்க, ரெண்டு விஷயத்த ஒரே நேரத்துல பண்றீங்க. சில பேர் வந்து இப்போ ஒரு நியூ லைஃப்காக நீங்க என்ட்ராகுறீங்க. இந்த நபரை ஏத்துக்கிறதுக்காக நீங்க தயாரா இருக்கும்பொழுது உங்களை விட்டு போனவங்களும் வராங்க. இது ஒரு கர்மா கர்மாவினை பாதிப்பு மாதிரி தான் தெரியுது. எஸ், உங்களோட aura chakra imbalanced. Most of the people இந்த பிரச்சனையில இருக்குங்கனால தான் உங்களுக்கு சரியான அந்த அந்த third eye chakra, intuition, crown chakra இதோட பாதிப்பு, ஹார்ட் சக்கராவோட பாதிப்பு இருக்கு. அதே மாதிரி பயம், பதட்டம், சோலார் பிளஸ் சக்கராவும் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ உங்களோட செவன் சக்கரா இம்பேலன்ஸ்ல இருக்கு. இதை நீங்க சரி பண்ணுங்க, உங்களுக்கு சரியான புரிதல் கிடைக்கும். கர்ம வினை பாதிப்பு இருக்கு உங்களுக்கு. இந்த சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இது பண்ணி இப்போ வந்து நான் இந்த விஷயங்கள் சொல்றேன் இல்லையா, இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க பார்க்கும் பொழுது உங்களை சுத்தி இருக்க இந்த உறவுகள் கிட்ட, இல்ல நியூ ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, ஒரு க கணவன் மனைவி உறவா இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவுகள் போயிட்டு இருந்தாலும் உங்களால அதை மேனேஜ் பண்ணிட முடியும். அதுல நீங்க வந்து லேக் ஆக மாட்டீங்க. அதை மேனேஜ் பண்ண கத்துக்குவீங்க. அந்த உறவு கிட்ட இருந்து ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேஜிக் உங்களுக்கு நடக்கணுமா? நடக்கணும் அப்படின்னா லைஃப் கோச்சிங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுதான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன் இந்த பிரச்சனைக்கு. ஏன்னா கர்மா வினை, இந்த செவன் சக்கரா இம்பேலன்ஸ்ட், சக்தி மையங்களை ஆக்டிவேட் பண்ண வேண்டிய விஷயம் ஹீலிங் செக்ஷன்ல கிடைக்கும். அது லைஃப் கோச்சிங் கிளாஸ்ல கிடைக்கும். அதனால அதை சஜஸ்ட் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் வந்து நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, அந்த பிஸ்னஸ் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, இது முன்னேற்றம் இல்லாமல் போயிட்டு இருக்கு, இதை செய்யவா வேணாவா, இல்லைன்னா வேற ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கவா, இல்லைன்னா வேலை பார்க்கவே போயிடுவா, எங் அந்த மாதிரி ஒரு ஏதோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி அதில் அதில் வந்து வருமானமே இல்லை, அது அப்படியே நிற்குது. அதனால நான் வந்து வேற ஒரு வேலை ட்ரை பண்ணிக்கிறேன், எங்கேயாவது வெளியூருக்கு போகலாம், அந்த மாதிரி ஒரு நீங்கள் உங்களை ஒருத்தர் வந்து யோசிக்கிறீங்க, அந்த சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. சில ஃபீமேல் எனர்ஜி கூட தெரியுது. உங்களோட அந்த விஷயங்கள் ஃபுல்ஃபில் ஆகாம நிறையவே கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய ஃபெயிலியர் பார்த்துருப்பீங்க. என் லைஃப்ல மட்டும் ஏன் இவ்வளோ ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகுது, அதாவது உங்களுக்கே தெரியுது இதுல ஏதோ கட்டுக்கள் இருக்கு, நம்மளை வந்து லாக் பண்றாங்க, நம்ம எங்கேயோ லேக் ஆயிருக்கோம், நம்மள ஏதோ ஒண்ணு எதுவுமே செய்ய விடாம நம்மள இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது. கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல வேலையில இருந்தா கூட அந்த வேலையில நிரந்தரமா இருக்க மாட்டீங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மாறிடுவீங்க. ஒரு வருஷம் கூட அதுல இருக்க முடியாது உங்களால. ஓ அந்த வருஷம் முடியறதுக்குள்ள இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஆமாவா இல்லையா கமெண்ட்ல பதிவிடுங்க.
கண்டிப்பா இந்த ஃபெயிலியர் உங்களை லாக் பண்ணி வைக்கிறது ஒரு ஃபீமேல் மட்டும். உங்களுக்கு டவுட் இருக்கும், ஒரு ஃபீமேல் எனர்ஜி, ஒரு கசின் மாதிரி இருப்பாங்க, இல்லை மாமியார் கேரக்டர், அந்த மாதிரியான ஒரு நபர் இந்த விஷயம் பண்ணியிருக்கலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களும் உங்க லைஃப் உங்களை, அதாவது நீங்க நீங்க அவசரப்படுறதை பார்த்து அப்படியே பார்த்து ரசிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி சில மெயில் எனர்ஜியும் இருக்காங்க. சரியா? அவங்க வந்து மேனிஃபெஸ்ட் பண்றாங்க உங்களை. சில பேரை வந்து ராங்கா மேனிஃபெஸ்ட் பண்றாங்க. இதுதான்ப்பா இந்த வித்து. ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அடுத்தவங்களோட லைஃப்ல ஒரு ட்ராஜடி கொடுக்கணும்லாம் நினைச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய பேர் இல்ல அதுவே பேட் கர்மா போயிடும். அதாவது உங்க மனசுங்கிறது ஒரு மண்ணு மாதிரி. மண்ணுக்கு தெரி மண்ணு வந்து டிவைன் எனர்ஜி தானே மண்ணு. அதுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. நீங்க தான் அதை சூஸ் பண்ணணும். கரெக்டான நீங்க ஒரு விதையை போட்டீங்கன்னா கரெக்டா அந்த ஃப்ரூட் கிடைக்கும். நீங்க ராங்கான விதையை போட்டு க நீங்க கேட்குற விஷயம் வந்து நல்ல விஷயம் வேணும்னா எப்படி வரும்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எதிர்பார்க்கறது ஒரு மாம்பழத்துக்காக வெயிட் பண்றீங்க, அதுக்கான மாம்பழ மாம்பழத்துக்கான விதையை போடணும். நீங்க போடுறது ஒரு கஞ்சா செடியை போட்டு மண்ணுக்குள்ள எனக்கு மாம்பழம் கொடுமா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தீங்கன்னா மாம்பழம் கிடைக்குமா? கஞ்சா செடி மூணு மாசத்துல வந்துடும். நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அது வந்து அதுல காய் வரல கனி வரல அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தா என்ன வரும்? ஆஹ் அது மாதிரி உங்க மனம் மனம் என்ற அந்த மண்ணுக்குள்ள நீங்க போடுற விதைகள், ராங் விதைகளை போட்டு விட்டு அது விளந்து வந்துடும். ஆஹ் நான் வந்து நான் தப்பான ஒரு விஷயத்த நான் கேட்கறேன்னா டிவைன் எனக்கு எதுக்கு ஏன் பண்ணி தராங்கன்னு கே கேள்வி சில பேருக்கு. எப்போ நீ அந்த டிவைன் வந்து நல்லது கெட்டது உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு தரேன், ஆனா அதுக்கு வர நல்லது கெட்டதை நீ தான் ஃபேஸ் பண்ணிக்கணும். அதுக்கு தான் சரியான வழிகாட்டுதல், சரியான குருமார்களை பிடிச்சு ஒழுங்கா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. இது ஒரு சிலருக்கு வருதுப்பா, ஓகேவா? சில பேர் வந்து உங்களோட பிஸ்னஸ்ல ஏதோ குடும்பத்துல ஏதோ ஒரு சொத்து தகராறு அந்த மாதிரி கூட தெரியுது. Friends, welcome to our channel. உங்களோட ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். வருகிற அமாவாசை தினம் பதினேழாம் தேதி அமாவாசை வருது. அமாவாசை தினம் ரொம்ப பவர்ஃபுல்லான டே. பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, உங்களோட கர்ம வினை பிரச்சனையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு நீங்க வந்து தீட்சை வாங்கி உங்களோட சக்தி மையங்கள், நம்மளோட ஏழு சக்கரங்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க சப்த மாதாக்கள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களோட எனர்ஜி பவர் ஸ்டேஷன் அது. உங்களோட அந்த நிறைய வாழ்க்கை ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு இல்லையா, மணி பிளாக்கேஜஸ், ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள், அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குழந்தைகள் கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, குழந்தைகளோட பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தீர்வு இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்னைக்கு ஹீலிங் செக்ஷன் அட்டன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். அமாவாசை முடிஞ்சு மூன்றாம் பிறை அன்னைக்கும் ஒரு நல்ல நாள். பிளாக் ஹோல் சொல்லுவோம் இல்லையா, அன்னைக்கு வந்து சிவபெருமானோட அந்த அற்புதமான பவர் நிறைஞ்ச நாள் அன்னைக்கு. அன்னைக்கு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாலும் இந்த ரெண்டு நாள் ரொம்ப பவர்ஃபுல்லா வருது. ஹீலிங் செக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க, இந்த செவன் சக்கரா மையங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கோங்க. God bless you. குரு சரணம். அது எனக்கு கெ அது உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா லாக் பண்றாங்க. அதே மாதிரி உங்க பிஸ்னஸ்ல ஏதோ முன்னேற்றம் இல்லாம அது மாதிரிலாம் தெரியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் லேர்ன் பண்ற மாதிரி இருக்கும். கத்துக்கிட்டு நீங்க ஒரு விஷயம் ஏதோ ஒரு ஆஹ் ஒரு எப்படி சொல்றதுன்னா நெக்ஸ்ட் லெவல் என்ன, உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்ஸ் வேணும். என்னோட இதுல வந்து எல்லாமே மாறணும், என் தலைவிதியை நான் மாத்திக்கணும், எனக்கு ஒரு அப்ராட்ல நல்ல வேலை கிடைக்கணும், நான் அப்ராட்ல போய் செட்டில் ஆகணும். சில பேருக்கு அந்த மாதிரி கூட ஆம்பிஷன் இருக்கு. சில பேர் வந்து உங்க நபரோட ரீயூனியன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிரேக்ல இருக்கீங்க. இது ஒரு கர்மாவா இல்லைன்னா இது ஒரு இதுக்கு பின்னாடி ஏதாவது இது இருக்கா, BLACK MAGIC அந்த மாதிரி. சரி, ஃபர்தரா ஏதாவது சொல்றாங்களா இதுல BLACK MAGIC சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களா? கர்மா வினை தான் நிறைய. இப்போ பார்த்த வரைக்கும் கர்மா ரிலேட்டட் விஷயங்கள் இருக்குது. கர்மா வினைனாலதான் இந்த பாதிப்புகள்ல இருக்கீங்க. சில பேருக்கு வந்து உறவுகள் கிட்ட எப்பவுமே வந்து ஒரு ஃபெயிலியர் இருக்கும். அந்த ஃபெயிலியர் ஏன் எனக்கு இருக்கு, எப்போ சரியாகும், ரொம்ப மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. அது ஒரு கர்ம வினையின் பாதிப்பு கண்ணா. யாருக்காவது இந்த ரீடிங் பார்க்கறதுல யாருக்காவது வந்து BLACK MAGIC-ஓட அழுத்தம் இருக்கா? BLACK MAGIC-னால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? எஸ், இந்த ரீடிங் பார்க்கறதுல ஒரு சிலர் வந்து உங்களோட மணி விஷயம், ரெண்டாவது ரிலேஷன்ஷிப் விஷயம், ரெண்டுத்துலையுமே வந்து நீங்க எதிர்பார்க்குற, நீங்க ரொம்ப எல்லாரையும் கிட்டே எல்லா விதத்துலயும் உங்களுக்கு ஃபெயிலியர் வரும். நீங்க எல்லார்கிட்டயும் அன்பா நடந்துக்குவீங்க, ஆனா அந்த அன்பு உங்களுக்கு திரும்ப வராது. அது நீங்க லவ்வர்ஸா இருந்தாலும் சரி, கணவன் மனைவியே பாக்குறீங்கன்னாலும் சரி, உங்க ஃபீம் மெயில் பாக்குறீங்கன்னா உங்க ஃபீமேல் கிட்ட அவங்க ரொம்ப அன்பு கொடுப்பாங்க, பாசம் காட்டுவாங்க நம் அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஆஹ் அவங்க கிட்ட அன்பு கொடுப்பீங்க, ஆனா அந்த அன்பு பாசம் அந்த எதுவுமே ரிட்டர்ன்ல இல்லை. எஸ், இதுக்கு காரணம் உங்களோட ஃபேமிலிக்குள்ளவே இந்த BLACK MAGIC நடத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு திருமணம் கூட தள்ளி போகும். சில பேருக்கு வந்து திருமணத்துக்கான ஆக்ஷன் எடுப்பீங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், அப்புறம் கட் ஆகும். சில பேருக்கு இந்த ரீடிங் பார்க்கும்போது நிச்சயதார்த்தத்துக்கான ஒரு ஸ்டெப்ஸ் போயிட்டுருக்கும். திரும்ப ஏதாவது ஸ்ட்ரகிள் வந்துருமோன்னு பயம் இருக்கு. திரும்ப நம்ம லைஃப்ல ஏதாவது இது ஃபெயிலியர் ஆயிடுமோ அப்படின்ற பயம் இருக்கு. அதனால உங்களுக்கு ஏதாவது ஆழ்மன பதிவுகள் இல்லை இந்த BLACK MAGIC-ஓட அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா அதை கிளென்ஸ், அதை கிளியர் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்க. சரியா? சில பேர் திருமணத்துக்காக ட்ரை பண்றீங்க, ரொம்ப நாளா மேனிஃபெஸ்ட் பண்றீங்க, ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் வரணும்னு நினைக்கிறீங்க. சில பேருக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியான பர்சன் உங்க லைஃப்ல வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட கிட்ட கூட உங்களுக்கு வந்து கொஞ்ச நாளா பிரேக்ல இருப்பீங்க. கம்யூனிகேஷன் வருமான்னு எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பா இருக்கு. பட் வந்தாலும் ஸ்ட்ரகிள் ஆகும். நீங்க கொஞ்சம் நல்லா ஒரு, நீங்களும் மெச்சூரிட்டியான பர்சன் தான், ரொம்ப அன்பானவங்க. உங்ககிட்ட வந்து மணி எனர்ஜிலாம் ஓரளவுக்கு உங்களுக்கு தாராளமாக தான் இருக்கும். ஆனா ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க, ஸ்ட்ரகிள் ஆகும் உங்களுக்கு. உங்களுக்கு அப்டேஷன் இருக்கு, பிரேக்ல தான் இருக்கீங்க. சில பேர் வந்து பிரேக்ல இருக்கீங்க. அப்புறம் உங்களோட குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களுக்கான அந்த வழிபாடுகள் எல்லாம் நீங்க செய்யணும். அது அவங்களோட அந்த கர்ம அந் அந்த பாதிப்புகளும் இருக்கு. உங்க குலதெய்வம் கட்டு, ஏன்னா BLACK MAGIC-ஓட அழுத்தம் வந்து என்ன பண்ணும்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தை தான் ஆஃப் பண்ணும். குலதெய்வத்தை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த வேலையை நடத்துவாங்க. ஓகேவா? உங்களுக்கு எந்த கவனம் வந்து ஃபர்ஸ்ட் நிக்கிறது உங்க குலதெய்வம் தான் நிற்கும் ப்ரொடெக்ஷனுக்கு. அந்த குலதெய்வ வழிபாடு பண்றவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னா இவங்களுக்கு ஒரு BLACK MAGIC நடத்தப்படுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த தெய்வத்தோட இதுவை வந்து அனுகிரகத்தை கட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் வரணும். வந்துச்சுன்னா இந்த தொடர் ஃபெயிலியர், இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்லாம் சரி பண்ணிக்க முடியும். ரெண்டாவது குலதெய்வத்தையும் நீங்க வந்து அந்த கட்டுகள்ல இருந்து நீங்க வந்து விடுவிக்க முடியும். உங்களோட இந்த BLACK MAGIC அழுத்தத்துல இருந்து எப்படி வரணும், அப்புறம் எப்படி உங்களோட குலதெய்வத்தை நீங்க வந்து ஆஹ் பூஜித்து அவங்களோட பிளெஸிங் எடுக்கணுங்கிறதெல்லாம் சொல்லித்தரேன். ஓகேவா? இந்த பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தீர்வு இருக்கு. யாருக்காவது வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் புக் பண்ணிட்டு கன்சல்டேஷன் வாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ முடிவெடுக்கிறதுல சில பேர் வந்து சிரமப்படுறீங்க. இப்போ ஒரு கர்மா சுச்சுவேஷனும் போயிட்டு இருக்கு சில பேருக்கு. ஆஹ் என்னன்னா எங்கேயுமே ஒரு நம்பிக்கை இருக்காது உங்களுக்கு, புரிதல் இல்லை, பயப்படுறீங்க. அந்த பயம் எப்படி உங்களுக்கு டைவர்ட் ஆகுதுன்னா, யாராவது ஏதாவது நல்ல விஷயம் சொன்னா கூட அவங்க மேல டவுட் பண்றது.
ஓகேவா? இது நடக்குமா, இது நடக்காதா, இவங்க சொல்றது உண்மையா பொய்யா, ஓவர் திங்கிங், ஓவர் தாட் ஓட்டிகிட்டே இருப்பீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். வேற அதுதான் உங்க கர்மா. கர்மா வேலை செய்யுது. ஆனா ஏஞ்சல்ஸ் டிவைன் உங்க பின்னாடி நிக்குது பாருங்களேன். லாஸ்ட் கார்டு, இந்த கார்டில் பாருங்க. ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உ-, இந்த கர்ம வினையிலேருந்து நாங்க உங்களுக்கு வந்து உன் லைஃபை வந்து பிரைட் பண்றோம். ஆனா நீ ஸ்டெபிளா இருக்கணும், நீ எமோஷனல் லாக் ஆகக்கூடாது. நான் என்ன விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா ஆஸ் அ குருவா, அதே விஷயத்தை தான் கார்டு வழியா மெசேஜா கொடுக்குறாங்க டிவைன். ஓகேவா? ஏஞ்சல் கார்டில் ம் இப்ப போயிட்டு இருக்குது ஒரு கர்மா சுச்சுவேஷன். அதனாலதான் இந்த கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நீ வந்து கஷ்டப்படுற. எல்லாரும் இந்த அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அந்த மாதிரி. ஆனா நிறைய பாதிப்புகள் இருக்குப்பா, நிறைய பாதிப்புகள். சில பேர் ஃபீமேல் பா மெயில் பாக்குறீங்க, சில விஷயங்கள்ல இருந்து நீங்க எண்டிங் கார்டு போட்டீங்க, ஆஹ் அது ஒரு வேலைக்காக இல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ரொம்ப ஃபெயிலியர்ஸ், அடிக்கடி ஃபெயிலியர் பார்ப்பீங்க. ஆஹ் நிறைய ஈகோ, நிறைய கிளாஷ் உங்களுக்குள்ள. டிவைனோட கனெக்ட் ஆகுங்க. இவர்கிட்ட சரண்டர் பண்ணுங்க, குரு கிட்ட சரண்டர் பண்ணுங்க. சில பேர் வந்து குருமார்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபார்வர்டா போங்க. அவங்க குருவோட அந்த வழிகாட்டுதல ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான நியாயமான தீர்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். உங்க லைஃப்ல எல்லா விதத்திலும் நீங்க ஃபைனான்ஸ், படிப்பு, படிப்புக்காகவும் ஜாபுக்காகவும் லவ் லைஃப்காகவும் கேட்குறீங்க, எல்லாமே நடக்கும். நீங்க டிவைனோட கனெக்டிவா குருமார்கள்ட்ட நீங்க சரண்டர் ஆகி அவங்களோட வழிகாட்டுதல ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஸ், சில ஃபீமேல் பாக்குறீங்க, உங்க லைஃப்ல தேர்ட் பார்ட்டியோட தொல்லை ஒரு உங்களோட ஹெல்த் ரொம்ப பாதிச்சிருக்கு. நீங்க ஹெல்த் வைஸ் உங்களை டெவலப் பண்ணணும். உங்களோட க்ரோத்துக்கு, உங்களோட மணி எனர்ஜிக்காகவும் உங்களோட ஹெல்த்துக்காகவும் ஸ்டெப் எடுக்க வேண்டிய நேரம் இது. இது உட்காந்து அழுகுற நேரம் கிடையாது. ஓகேவா? நடந்த விஷயங்கள்ல இருந்து பாடம் கத்துக்கிட்டு ஆஹ் உங்களுக்கான வழிகளை நீங்க சரி பண்ணிக்கணும். உங்களை டெவலப் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற விஷயம், உங்களுக்கான விஷயங்கள் அது தானா நடக்கும். உங்க லைஃப்ல உங்க லைஃப் பார்ட்னர் ஒரு கன்னிங் பர்சனா இருப்பாங்க. ரொம்ப அவங்க அந்த மாதிரி பார்ட்னர்ஸ், அது ஒருத்தர் மட்டும் கிடையாது. உங்களுக்கு உங்களோட லைஃப்ல ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு மூணு கூட வந்திருக்கும். இது வந்து லவ் லைஃப்லயும் ஃபெயிலியர் பார்த்த சில பேர் வரீங்க. லவ் லைஃப் ஃபெயிலியர், மேரேஜ் லைஃப்லயும் உங்களுக்கு ஃபெயிலியர் வந்திருக்கு. ஓகேவா? ஆஹ் உங்க பார்ட்னர் ரொம்ப கன்னிங்காக தான் இருக்காங்க.
ஆனால் இப்போ உங்க கூட இருக்க மாட்டாங்க, அவங்க உங்களை விட்டு மூவ் ஆன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அதனால கோவப்படுவீங்க, ரொம்ப ஒரு நேரம் ரொம்ப விரக்தியா இருப்பீங்க, சடனாக கோவப்படுவீங்க. அந்த நடந்த விஷயங்களை நினைச்சு இப்படி பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு சாபம் கொடுக்கறது, அவங்கள திட்டுறது, இதெல்லாம் அதிகமாக பண்ணுவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த மனப்பக்குவம் வரணும்னா நீங்க ஹீலிங் செக்ஷன் வாங்க. ஃப்ளவர் ஹீலிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களோட ஏழு சக்தி நிலைகள், சக்தி மையங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜியை நீங்க ஆக்டிவேட் பண்ணாம வச்சிருக்கீங்க, அந்த பிளாக்கேஜஸ் இருக்கு. அதனாலையும் உங்களுக்கு, ஏன்னா இந்த BLACK MAGIC இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்க லைஃப்ல இந்த மாதிரி தடைகள் ஃபர்ஸ்ட் பண் பண்றது வந்து உங்களோட குலதெய்வத்தை பிளாக் பண்ணுவாங்க. உங்க சக்தி மையங்கள் எல்லாமே ட்ரையா இதுவாயிடும், பிளாக் ஆயிடும். நல்ல விஷயங்களை நீங்க அட்ராக்ட் பண்ணவே முடியாது. ஒரு குட்டி பையன் கிரவுண்ட்ல வந்து ஒரு விதையை போட்டு, மாம்பழ விதையை போட்டு டெய்லி வந்து விதையில வந்து வேர் வந்துச்சா இலை வந்துச்சான்னு ஓப்பன் பண்ணி மண்ணை நோண்டி நோண்டி பாக்குற மாதிரி அந்த தவறை செய்யா செய்யாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்க அடிக்கடி கோவப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. உங்களோட விரக்தி இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையை தான் இதுவே நிரந்தரமா இருந்துருமோ அப்படின்னு பயப்படுறீங்க. இப்ப இருக்கிறது எதுவுமே வந்து ஃபியூச்சர்ல இருக்க போறது கிடையாது. இதை விட பெட்டரா தான் உங்களுக்கு அமையணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா நான் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? ஃப்ரீயா விடுங்க. டிவைன் கிட்ட சரண்டர் பண்ணிட்டீங்கல்ல, குருமார்கள்ட்ட சரண்டர் பண்ணிட்டு ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு டிவைன் பவருக்குள்ள வந்துட்டப்போ நீங்க எதுக்கு இதை பத்தி கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க. இது ஒரு சிலருக்கு வருது, அதனால சொல்றேன். ஏன்னா இந்த ரீடிங் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் கார்டுமே எடுத்துட்டு அவ்வளோ மெசேஜ். இந்த டாப்பிக்கே நம்ம வந்து யாருக்கெல்லாம் கர்மாவால நீங்க கஷ்டப்படுறீங்க, இல்லைன்னா BLACK MAGIC அழுத்தம் இருக்கா உங்களுக்கு, பிளாக் மேஜிக்னால பாதிப்புகள் இருக்கா, ஆஹ் ஒரு எனர்ஜி ப்ரிடிக்ஷன் இது ஓகேவா கொடுத்தேன். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. உங்களுக்கும் ஏதாவது குலதெய்வத்தோட அந்த அனுகிரகம் க இதுவாகுது, சரியா கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஏதாவது ஃபீல் இருக்கு, அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் எங்களுக்கு வந்து சித்தியாக மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு பிளாக் மேஜிக்கும் ஒரு காரணமா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி உங்களோட சக்தி மையங்களான இந்த செவன் சக்ரா இந்த இது வந்து நீங்க ஆக்டிவேட் பண்ணணும். ஒரு ஒரு சிலருக்கு வந்தது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் ரொம்ப நல்லா வந்திருக்கு. காட்க்கு thank பண்ணுங்க. காட் பிளஸ் you. குருச்சரணம்.